அதனைத் தொடர்ந்து வெள்ளேஸ்வரன்.
முற்பாக
இங்க வந்து உட்காருவா.
கோவை ஒன்று, சென்னை ஒன்று. மீண்டும் நான்கு வெற்றி.
அஞ்சு ஒண்ணுதான்
மீண்டும் நான்கு வெற்றி புள்ளி சென்னை. ஊக்கப்புள்ளி சென்னை அணிக்கு. Third Kovai. ஊக்கப்புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை இரண்டு, சென்னை பதினொன்று. சரி, சென்னை பத்து. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை மூன்று.
இங்கிட்டும் ஜூம் பண்றேன்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை நான்கு. கோவை நான்கு, சென்னை பத்து.
சரிண்ணா சரிண்ணா சரி சரிண்ணா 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 சரி.
மீண்டும் எண்ணிக்கை பதினொன்று, கோவை நான்கு.
நல்லா இருக்கு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை ஐந்து. கோவை ஐந்து, சென்னை பதினொன்று.
தம்பி பிளேயரை பிடிச்சா கையில வைங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை ஆறு, ஆறு பதினொன்று. சென்னை பதினொன்று, கோவை ஆறு. இரண்டு கேப்டன் கவனத்திற்கு பிள்ளைங்க கீழே போயிட்டு வந்துருவாங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை ஏழு, கோவை ஏழு, சென்னை பதினொன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Chennai. Third raid. Raider. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. Third raid. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை பத்து, கோவை பத்து, சென்னை பன்னெண்டு. Self raid. மீண்டும் நான்கு வெற்றி புள்ளி கோவை. Third raid.
புதிய பறவை நெய்க்காரப்பட்டி ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Chennai. Third raid Kovai.
Coimbatore பதினைந்து, சென்னை இருபத்தி மூன்று.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளி சென்னை. இதனை கேப்டன் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை.
லேட் பண்ணினா உங்களுக்கு ஒரே ஐந்து ரெண்டு ஐந்து மட்டும் வழங்கப்படும். கோயம்புத்தூர் பதினேழு.
இதனை கேப்டன் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Chennai. Third raid Chennai. Raid out. Point for Kovai. இதனை கேப்டன் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இதனை கேப்டன் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு புள்ளி கோவை. இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆட இருக்கிற நெய்க்காரப்பட்டி செங்குளம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
மீண்டும் ஒரு புள்ளி கோவை. அபிஷேக்
ஏதாவது
இரண்டு கேப்டன் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரண்டு கேப்டன் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
செங்குளம் நெய்க்காரவட்டி ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. மேட்ச் முடிஞ்சுப்பா, கொஞ்சம் ஃபாஸ்டா உள்ள வாங்க.
தம்பி, பிளேயரை பிடிச்ச கையில வைங்க. பிளேயரை.